அடுத்த வரவு செலவு திட்டத்திலே அவர் உறுதியளித்திருக்கிற அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, ஏழை எளிய மக்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கப்படுகிற நிவாரணம், நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற முதிர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுகிற நிவாரணம், பாடசாலைகளை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டங்கள், வீதி கட்டமைப்புங்கிற விஷயங்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிற்காமல் நடக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்களை தெளிவூட்டி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்க வைத்து வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த வெற்றியிலே பங்கெடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் மாகாணம் பூராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஏன் நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை தெரிவு செய்தோம் என்பதற்கு பலவிதமான நியாயப்பாடுகளை நாங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான வெற்றியிலே வந்த அரசு கோட்டபாய ராஜபக்ஷ அரசு அப்படியே இல்லாமல் போனது. நாட்டை விட்டு தப்பி ஓடினார். எவ்வளவு மக்கள் ஆணை இருந்தாலும் தூர நோக்க சிந்தனையும் சரியான பொருளாதார கட்டமைப்பை பற்றிய வழிநடத்தலும் திடீரென்று வருகிற மாற்றத்திற்கு முகம் கொடுக்க முடியாத தலைவர்களாலும் நின்று பிடிக்க முடியாது என்பதற்கு கடந்த கால பெரு வெற்றி ஒரு உதாரணமாக எங்கள் முன்னே விரிந்திருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இந்த நாட்டை பொறுப்பேற்று மிக மோசமான சூழலில் இருந்து, அதிலும் ஆகலும் மன உளைச்சலுக்குள்ளான விஷயம், அதிகமான வருத்தக்காரர்கள், இருதய நோயாளிகள், சுகர் வந்தவர்கள், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருந்து இல்லாமல் அலைந்தார்கள். காசு இருப்பவர்கள் கூட வாங்க முடியாது. நாங்கள் எத்தனையோ தாய்மார்களுக்கு முடிந்தவரை உதவி செய்தோம், ஆனால் காசு கொடுத்தாலும் வாங்க முடியாத பல மரணங்கள் நிகழ்ந்தது. மருந்தை செய்வதற்கு வைத்தியர் இல்லாமல் இருந்தார்கள். எத்தனையோ அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். இப்படி இந்த நாட்டிலே நம்பிக்கையாக வாழ முடியாத சூழலே வந்துவிட்டது. எல்லோரும் வீதிகளில் இறங்கி மனிதர்களை அடித்து துரத்துகிற நிலைமை வந்தது. மனிதர்களை மனித வேட்டையாடுற நிலைமை வந்தது. இருந்தாலும் இந்த நாட்டை ஒரு உறுதியான கட்டுப்பாடோடு சட்டத்தை அமுலாக்கி பொருளாதாரத்தை மீண்டு எழச் செய்தவர் இன்று சர்வதேச தொடர்புகளோடு சரியாக வழிநடத்தி இந்த நாடு கடன் மறுசீரமைப்பை செய்து ஒரு உறுதியான கட்டமைப்புக்குள் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த வாய்ப்பு தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட வேண்டும். அடுத்த வரவு செலவு திட்டத்திலே அவர் உறுதியளித்திருக்கிற அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, ஏழை எளிய மக்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கப்படுகிற நிவாரணம், நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற முதிர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுகிற நிவாரணம், பாடசாலைகளை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டங்கள், வீதி கட்டமைப்புங்கிற விஷயங்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிற்காமல் நடக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிப்பது மிக அத்தியாவசியமாக இருக்கிறது. வீடுகளிலிருந்து வீதிகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற இளைஞர்களும் பெரியவர்களும் சிந்திக்க வேண்டும். நாடு ஒன்று இல்லை என்றால் எந்த அதிகாரம் இருந்தாலும் ஒன்று செய்ய முடியாது. அதிகாரம் எதற்கென்றால் மக்களுக்கு பணியாற்றுவது. ஒரு ஜனநாயக நாடுடைய பண்பு என்னவென்றால் அதிகாரத்தை பெறுவதற்கு மக்களிடம் ஆணை கேட்பது, அந்த ஆணையை கொடுப்பது மக்கள் பணி. அதுதான் நாட்டினுடைய இறைமை. இறைமை என்பது மக்கள் கையிலே இருக்கிறது. அந்த இறைமை உள்ள நாட்டிலே ஒவ்வொரு பிரஜையும் சிந்திக்க வேண்டும், யார் அந்த நல்ல தலைவர் என்று. நான் வருகிற பொழுது ஏறாவூரிலே முன்னாள் சேர்மனை பார்த்தேன். அவர் நக்கலாக பேசியதையும் பார்த்தேன். எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜீன்ஸை உயர்த்துவாராம் என்று சொன்னார். அவரை போன்றவர்களுக்கு கேட்க வேண்டும், நாங்கள் அவரை உங்களுடைய சகோதரிகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கவில்லை, அவருடைய இளமையை, உடல் கட்டமைப்பை பார்ப்பதற்கு அவருடைய புத்தியை பார்க்கிறோம், மூளையை பார்க்கிறோம். பாருங்கள், தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே பேசுகிற பொழுது அதிகமான கொள்கை மாறுபட்ட உரைகளை சஜித் பிரேமதாஸ் ஆற்றியிருக்கிறார், அனுபவம் ஆற்றியிருக்கிறார். பொருளாதார கொள்கையை பற்றி பேசுகிற பொழுது பிழைப்பட்டிருக்கிறார்கள். அவரே சொல்லுவார், உள்ளாடையிலே ஓட்டை உள்ளவர் என்று சொல்வார். அப்படி அவருடைய கட்சிக்காரர்கள் பிழைப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் இவர் இன்னமும் நிதானம் தவறவில்லை. வயது அதிகம், ஆனாலும் அவருடைய சிந்தனை ஆற்றலும் செயலாற்றலும் குறையவில்லை, அவருடைய சர்வதேச தொடர்பும் குறையவில்லை, பொருளாதார சிந்தனையும் மாறவில்லை. அதனால் தான் அவர் சொல்லுகிறார், நாங்கள் மாகாணங்களுக்கு அதிகாரத்தை வழங்குவோம், மாகாணத்துக்கான பல்கலைக்கழகத்தை வழங்குவோம், மாகாணத்துக்கு காணி அதிகாரத்தை வழங்குகிறோம், போலீஸ் அதிகாரம் பார்லமென்றம் அங்கீகரித்து வழங்குகிறோம், தொழில்துறையை கட்டியெழுப்பதற்கு, உற்பத்தி துறையை அதிகரிப்பதற்கு, வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கு மாகாணத்துக்கு வருகிற முதலமைச்சருக்கு இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய்க்கான அனுமதிகளை வழங்க முடியும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உடைந்து போய் கிடந்த நாட்டை கட்டியெழுப்புற பணியில இந்த ஆண்டு மாத்திரம் எனக்கும் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட வீதி அபிவிருத்திக்கு இரண்டாயிரத்தி நானூறு மில்லியனை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். எமக்கு வியாழேந்திரன் அவர்கள், ஏன் தம்பி சாணக்கியனுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்திலே மூவாயிரம் கோடி நிதி இந்த ஆண்டு batticaloa மாவட்டத்துக்கு பணியாற்ற வந்திருக்கிறது. அது இங்கு அமர்ந்திருக்கிற பல தாய்மாரையும் சென்றடைந்திருக்கும், சில தம்பிமாரையும் சென்றடைந்திருக்கும். ஏன் ஒரு முளைச்சோலை கொம்மாதுறையில் இருக்கிற அனைத்து மண் ரோட்டுகளையும் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் எதனால் சாத்தியமானது? நம்பிக்கை இழந்த நாட்டை மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி வருகிறோம். பொருளாதாரத்திலே நாளை மாற்றம் வரும் என்கிற நம்பிக்கை வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சிந்தித்து பார்க்கிற பொழுதோ நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஒளிமயமான ஆண்டாக வரும் ஆண்டுமாக இருந்தால் அதிகாரத்தில் வருகிற, அதிலும் நிறைவேற்று துறையிலே வருகிற ஒரு தலைவர் மிகவும் புத்தி கூர்மையுள்ளவராக, சர்வதேசத்தை கணிப்பிடக்கூடியவராக, இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற விடயங்களை முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்திருக்கிறோம். இப்படி பிராந்தியத்திலே இருக்கிற ஒரு கட்சி மாகாணம் கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தியிருக்கிற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சொல்லுகிற பொழுதோ வடக்கிலே இருந்தும் பல குரல்கள் வருகிறது. எழுபது வருடம் தங்களுக்கு உரித்தான கட்சி என்று மார்பு தட்டுகிறவர்கள், அதிலும் மிகவும் அயோக்கியத்தனமாக தமிழரசு கட்சியை தமிழ் தேசிய கூட்டமை சிதைத்திருக்கிற சுமந்திரன் சொல்லுகிறார், நாங்கள் சஜித்துக்கு ஆதரவளிக்கிறோம் என்று வவுனியாவிலே சொன்னார். இன்னும் பார்த்தேன் தொலைக்காட்சியிலே, நல்லாட்சி காலத்திலே ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக இருந்தது போல ஜேபிக்கும் ஆதரவு வழங்க முடியும் என்று சொல்கிறார்கள். என்ன இவருடைய நோக்கம்? ஆகையால் தான் சொல்றேன், இவர்களெல்லாம் அயோக்கியவாதிகள், அயோக்கியர்கள், வேடதாரிகள். இந்த மனிதர்களை மாகாணம் அல்லது இந்த நாடு தலைவராக்கினால் என்ன நிலைமை? இங்கும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனாலும் நல்லதை சிந்திக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பல உள்ளூர் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நான் ஏளனம் செய்ய விரும்பவில்லை. ஆனாலும் தமிழரசு கட்சியிலே சந்திரகுமாரன் போன்ற பழையவர்களுக்கு தெரியும், தந்தை செல்வா, அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுத்தமானவர்கள். தமிழர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லி போராட்டத்தை ஆரம்பித்திருந்தாலும் இவர்களைப் போல் டீல் அரசியல், பெட்டி அரசியல் அல்லது ஏதோ ஒரு நாட்டுக்கான முகவர்களாக அவர்கள் செயல்படவில்லை. தூய்மையாக செயல்பட்டார்கள். சில விடயங்கள் முடியாமல் போனது. அந்த அடிப்படையில் இப்பொழுது வடக்கிலே இன்னும் ஒரு குழு சங்கை தூக்கி கொண்டு வருகிறது. பாவம் எம்மவரும் இழுபட்டு அரியந்தன்னையா மாட்டினார். அதற்கு காரணம் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்றால் சங்கோத வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதிலே மறைந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற தோற்று போன தலைவர்கள் ஒட்டி கொண்டு வருகிறார்கள். அதற்கு சில ஊடகங்களும் ஊடகத்தை பயன்படுத்துகிற சில ஊடகவியலாளர்களும் அவர்கள்தான் தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் எண்ணுகிறார்கள். நாங்கள் ஆணைத்திறமாக சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், கிழக்கு மாகாணத்தின் தேசியத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பை, காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தேன். அப்பொழுதுதான் இந்த மாகாண மக்களுக்கு தெரியும், ஒரு கிராமத்திலே பிறந்த, பேத்தாழையிலே பிறந்த சந்திரகாந்தன் போன்ற ஒருவராலும் முதலமைச்சராக வர முடியும் என்று. ஏனென்றால் அதற்கு முன்னரெல்லாம் கோட் சூட் போட்ட, அங்கிருந்து அழகாக ஆங்கிலம் பேசுகிறவர்கள் மாத்திரம்தான் அரசியல் செய்ய முடியும் என்ற பிம்பத்தை உருவாக்கியிருந்தார்கள். அந்த பிம்பத்தை எல்லாம் உடைத்தெறிந்த ஒரு இயக்கமாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி நாங்கள் உருவாக்கினோம். நான் இந்த கொம்மாதுறை மண்ணிலே இருந்து கேட்கிறேன், இங்கு எல்லா இயக்கங்களிலும் இருந்து பல மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது, பல மாவீர குடும்பங்கள் இருக்கிறது. கண்ணண்ணன் இறந்திருக்கிறார், ஜோயி அண்ணன் செத்திருக்கிறார், ரோபர்ட் அண்ணன் என்று நாளைக்கு மன்னாலே திருமணம் முடித்திருக்கிறார். இன்னும் பலர் வீடுகளிலே போட்டோக்கள் மாட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் கை இல்லாமல் இருக்க முடியும், அல்லது மாற்று இயக்கங்களால் சுடப்பட்டிருக்க முடியும், அல்லது படையினரால் பிடித்து செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்க முடியும். இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருந்த அரசியல் பிரச்சனைக்கு மிஞ்சிருப்பது இந்த மாகாண சபை மாத்திரம்தான். இந்த வலி நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று பல தடவைகள் பங்கர் பட்டி போராடியதற்கு மிஞ்சிய இந்த வலிக்கு மிச்சமாக இருக்கிற மீதியா கிடைத்த, அதுவும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட அந்த விடயத்திலே சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கிற இந்த விடயத்தையாவது பாதுகாக்க முடியாத சுமத்திரம் கொண்ட கேடுகட்ட அரசியல்வாதிகள், அவர்களுக்கு என்ன பலி இருக்கிறது? காலை எழுந்தால் நாற்பது சட்டத்தரணிகளை வைத்து இன்று எப்படி பத்து லட்சம் உழைக்க முடியும், நாளை எப்படி பதினஞ்சு லட்சம் உழைக்க முடியும் என்று சிந்திக்கிற தலைவர்களுக்கு நாங்கள் தூக்கி தாட்ட உடலுடைய கணக்கு விளங்க முடியுமா? அல்லது எத்தனை தாய்மார்கள் என்னுடைய மகனை தாட்டு விட்டீர்களே, இனி எனக்கு என்னப்பா இருக்குது என்று கேட்ட கண்ணீருடைய வலி தெரியுமா? இப்படியான பல உணர்வுபூர்வமான விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இருக்கிற குளங்களை புனரமைக்க வேண்டும், இருக்கிற ஆலயங்களை கட்ட வேண்டும். ஏன் இந்த மைதானத்தை புனரமைக்கவும் இந்த இளைஞர்கள் கோரிக்கை விட்டார்கள். எத்தனை மாணவருடைய கல்வி இன்னமும் விளிம்பிலே இருக்கிறது. இப்படி பல விஷயங்களை எல்லாம் கண்டு இவற்றையெல்லாம் கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த ஏமாற்று பேர்வழிகளுக்கு பின்னால் மீண்டும் மீண்டும் நாங்கள் ஈடுபட்டு சொல்ல முடியாது. ஆகையால் தான் பொறுப்போடு சொல்லுகிறோம், உறுதியாக சொல்லுகிறோம், கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. கிழக்கு மாகாணம் வெள்ளைக்காருடைய காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டே கிழக்கு மாகாணத்துடைய பிரதியாக பிரதி அமைச்சர்களை கொண்ட ஒரு மாகாணம். நல்லையா மாஸ்டர் அவர்கள் தான் இந்த மாவட்டத்திலே பல வைத்தியசாலைகளை உருவாக்கி இருக்கிறார், பல பாடசாலை உருவாக்கி, பலருக்கு காணியை வழங்கியிருக்கிறார். அதுக்கு பின்னர் தேவநாயகம் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அவர்தான் இந்த பல்கலைக்கழகத்தை கட்டினார், வைத்தியசாலையை கட்டினார், பெட்ரோல் சொட்டையும் வைத்திருந்தார். நான் அண்மையிலே கேள்விப்பட்டேன், தம்பி எனக்கு கஷ்டம் வந்து விட்டது, பெட்ரோல் சொட்டை விற்கிறண்டாலும் batticaloa இல்லடாப்பா என்று சொன்னாராம். ஆனாலும் வீட்டிலே batticaloa வாங்கி யாருக்கோ கொடுத்தாம கதையை சொன்னார். அது வேறு விடயம். இருந்தாலும் வழி வழியாக எப்படியோ எல்லாம் எம் அவர்கள் சரியாக கணக்கு பண்ணி சரியாக இந்த மாகாணத்தை ஒரு வழியிலே செலுத்தியிருக்கிறார்கள். இடையிலே வந்த உணர்வை தட்டி எழுப்பி சரியாக வழிநடத்த முடியாமல் போனதன் காரணமாக எழுபது வருடங்களாக அரசியல் தலைமைகள் ஏமாற்றி நாங்கள் அழிந்திருக்கிறோம். ஆகையால் மீண்டும் இந்த மண்ணுக்கே உரித்தான பாணியிலே இப்பொழுது நாங்கள் மீண்டும் இயங்க துவங்கியிருக்கிறோம். இப்பொழுதுதான் ஓரளவு நிம்மதி வந்திருக்கிறது, அதிகாரம் வந்திருக்கிறது. அந்த நிலைமையில முப்பது வருடங்களாக அதிகாரத்தை இழந்து கிடந்ததன் காரணமாக மிக மோசமான நிர்வாக பொருளாதார பிரச்சனையை நாங்கள் மாட்டி தவித்தோம். அப்பொழுதுதான் இந்த சிக்கல் எல்லாம் நடந்தேறியது. இப்பொழுது அதை நாங்கள் மெல்ல மெல்ல batticaloa இலே தீர்வு கண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில மாம்பாறையிலும் தீர்வுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அதைவிட ஆழமான அரசியலாக பார்த்தால் எதிர்க்கட்சியை ஆதரிக்கிற பிரிவிலே அல்லது சங்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வடக்குக்கு இணைந்த தாயகம் சுயநிர்ணயம் பற்றி பேசுகிறார்கள், அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய முடிவாக இன்னமும் வடக்கு கிழக்கு இருக்கிறதாம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் சஜித்தோடு தான் முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கிறது. முஸ்லிம் காங்கிரஸ் இதுக்கு விட்டுக் கொடுப்பு வந்து விட்டதா? இன்னமும் மக்களை ஏமாற்ற முடியுமா? ஆக குறைந்தது கல்முனையிலே இருந்து அந்த சின்ன விடயத்தை கூட முஸ்லிம் காங்கிரஸ் எல்லாம் தமிழரசு கட்சியால் தீர்க்க முடியாமல் போயிருக்கிறது. இப்படி நிலைமை இருக்க இணைந்த வடகிழக்குக்காக வாக்களியுங்கள் சஜித் தீர்த்து தருவார் சொன்னால் என்ன வேடிக்கை இது? ஆகையால் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும், அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடமை இருக்கிறது. இந்த நாட்டிலே அழிவுகளுக்கு காரணமாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களுடைய மருமகனாக வந்திருக்கிறார். அவர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட மாகாண சபை, அதே போன்று ஒஸ்லோ உடன்படிக்கை அல்லது விடுதலை புலி பேச்சுவார்த்தையிலே அவரும் பங்குதாரர் இருந்தார். அதுவும் பொருளாதார வீழ்ச்சியிலே அவர் நாட்டை பொறுப்பேற்ற பொழுது அப்படியான ஒரு வரலாற்று பின்னணியிலே இப்பொழுது இருக்கிற சூழலிலே நாட்டை ஒன்றுபடுத்தி சிறுபான்மை மக்களுக்கு தீர்வு வழங்கி இந்த நாட்டை உயர்த்த வேண்டுமாக இருந்தால் விரும்பிய விரும்பாமல் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிற செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அதிகார முறைமையும் பலப்படுத்தி ஆக வேண்டும். அந்த சந்தர்ப்பத்திலே தான் நாங்கள் நீண்ட நெடிய அரசியல் வரலாற்றிலே ஒடிந்து போயிருக்கிற, அழிந்து போயிருக்கிற அல்லது நாங்கள் பெற்று கட்டியெழுப்பிய கிழக்கு மாகாணத்தை மீண்டும் கைப்பற்ற வேண்டும். ஆகையால் நிறைவேற்ற அதிகாரத்துறையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பை பெறக்கூடிய, அதை உரிமையோடு பெற வேண்டிய தேவை உள்ள மக்களாக நாங்கள் வாக்கை அளித்துவிட்டு அதிகாரத்தில் அமைத்துவிட்டு அவரை கேட்க வேண்டும், மாகாண சபை அதிகாரத்தை. அந்த நிலைமை வருகிற பொழுது ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணத்தையும் இங்கிருக்கிற சிங்கள அல்லது இந்த மாகாணத்தை நுட்பமாக அறிந்து வரலாற்று பின்னணிகளோடு தமிழர்களோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற சக்திகளை முளைத்துக் கொண்டு மாகாண சபையை கைப்பற்ற வேண்டும். அதே போன்று நீண்ட வரலாற்றிலே மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றி இன்னமும் இந்த மக்கள் தலைகளிலே மிளகாய் அரைக்க முடியும் என்கிற எண்ணத்தை batticaloa இலே அடியோடு துடைத்தெறிந்து batticaloa மாவட்டத்திலே தனிப்பெருங்கட்சியாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி அடுத்த பாராளுமன்றத்திலே ஆசனங்களை பெற வேண்டும். அந்த ஆசனத்திலும் நாங்கள் அமைச்சர்களாக வேண்டும், அதிகாரத்தை பெற வேண்டும். காரணம் என்ன? மிக சொற்ப காலத்திலே இரண்டாயிரத்தி முப்பது முடிவதற்கு முன்னர் நாங்கள் பலவிதமான அபிவிருத்தி பணிகளை செய்து முடிக்க வேண்டும். இங்கிருக்கிற இளைஞர் குழந்தைகளுக்கு எங்களைப் போல அச்சமில்லாத, நாங்கள் வாழ்ந்த காலத்திலே மனிதரை கண்டு அச்சப்பட்டோம். படித்து வருகிற பொழுது என்னடா நடக்கும் என்று தெரியாமல் அச்சப்பட்டோம். அல்லது இந்த கோவிட் தொற்று பொருளாதார சூழலிலே படித்திருக்கிற பட்டதாரிகளுக்கு என்ன என்று தெரியாத நிலைமை இருக்கிறது. இப்பொழுது கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்கள் எதிர்காலம் என்னவென்று தெரியாமல் இருக்கிறது. ஆகையால் இவர்களை எல்லாம் நம்பிக்கையோடு இந்த மண்ணிலே வாழ வைக்க முடியும். இங்கிருக்கிற எங்களுடைய கடலையும் பலத்தையும் நீரையும் நிலத்தையும் சரியாக பயன்படுத்தி சரியான திட்டமிடல் செய்ய வேண்டும். நான் இப்பொழுது அமர்ந்திருக்கிற பொழுது மூத்தவன் கேட்டார், அண்ணன் எப்படி என்ன சங்குல குளம் என்று கேட்டார். சங்குல குளத்தை வைத்து புல்லெலும்ப விட்டு விட்டு செங்கலடி சந்தி என்றால் ஒரு காரண பேர். செங்கலடியிலே செங்கல் இல்லை, நைனா காட்டிலே தான் கல்லு வருகிறது. பாருங்கள் நிலைமையை. மரபு ரீதியாக பாரம்பரியமாக கிராம தொழிலாக கிராம கைத்தொழிலாக இருந்தவற்றை நாங்கள் மறந்து விட்டோம். ஆனாலும் அதை மறந்தால் பரவாயில்லை, அந்த தொழில்துறையை செய்யக்கூடிய இளைஞர் யுவதி இன்னுமே காத்து கிடக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஒரு தொழில்துறைக்கு செல்லவில்லை. ஆனாலும் அதை செய்ய முடியாமல் மாற்றியிருக்கிறோம். எவ்வளவு பெரிய மடமைத்தனம். ஆகையால் தான் நான் மூத்தவிடம் சொன்னேன், மிக விரைவாக செங்கல்லும் மறக்கப்பட வேண்டும். மீண்டும் நாங்கள் செங்கலடியினுடைய காரண பேரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். விவசாயத்தை நவீனமயப்படுத்த வேண்டும். ஆர் எந்த அரசியல்வாதி எந்த நிர்வாகிகள் அதை விடமாட்டோம் என்று சொன்னாலும் மிக விரைவாக எங்களுடைய பொருளாதார முயற்சியில் இவையெல்லாம் தேவை என்று சொன்னேன். இப்படி பல விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். நேற்று அம்பாறையிலே ஆரம்ப ப்ரீ ஸ்கூல் டீச்சர்மாரை பாலர் பாடசாலை ஆசிரியர்களை சந்தித்தேன். நான் அவர்களும் சொன்னேன், கொஞ்சம் பொறுங்க, மாகாண சபை வரட்டும். அதுக்கிடையில இப்ப ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சோடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட்டிருக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தை கூட்டித்தார். ஆனாலும் மாகாண சபை வந்த பின்னர் பாடசாலை பணியகத்தை பலப்படுத்தி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கும் கொண்டு சென்று அது ஒரு முறைமையை சரியாக பார்த்து அந்த நீதி சட்டத்திலே போல ஒரு ஆசிரியை வீடு செல்லுகிற பொழுது ஆக குறைந்தது அவர்களுக்கான ஒரு ஒரு பிளாக் கிராண்ட், ஒரு மொத்தமான நிதியை கொடுப்பதற்கு கூட ஏற்பாட்டை நாங்கள் செய்துள்ளோம் என்று இங்கிருக்கிற சில ஆசிரியர்களுக்கு நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இப்படியான திட்டங்களை எல்லாம் அமலாக்குவதற்கு நிச்சயமாக அதிகாரம் தேவை. வெறுமனே ஒன்றுமே இல்லாத என்னத்துக்குன்னு தெரியாமல் சங்குக்கு வாக்களித்தால் வெல்லப்போவதில்லை என்று தெரிந்தும் வாக்கு கேட்கிற வேடிக்கையான மனிதர்களை பார்க்க முடியும். அதிகாரத்துக்கு போட்டியிடுற பொழுதோ அதிகாரம் தேவையில்லை என்று தட்டி கழிக்கிற மனிதர்களை இங்குதான் பார்க்க முடிகிறது. ஆகையால் நான் சொன்னேன், ஒரு இறைமை உள்ள நாட்டிலே இறைமை ஊடாக மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வது என்னதற்கென்றால் ஆட்சி செலுத்துவதற்கு, ஆட்சி எதற்கென்றால் அதிகாரத்துக்கு, அதிகாரம் எதற்கென்றால் மக்களுக்காக. ஆனால் எமது பகுதியிலே மாத்திரம் அதிகாரத்தை வழங்குவதும் எதிர்க்கட்சியில் அமருமாக விடயமெல்லாம் உடைத்தெறிய வேண்டும். உடைத்தெறிந்து வந்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். இன்னமும் ஒரு பலமான பொருளாதார அரசியல் கட்டமைப்பை உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக செயலாற்ற வேண்டும். இங்கு வந்து அமர்ந்திருக்கிற கேட்டுக்கொண்டிருப்ப எல்லோரும் ஏதோ ஒரு ஆர்வத்தில் இருக்கிறோம். நாங்கள் நிச்சயமாக கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்க போகிறோம். இருந்தாலும் கிராமப்புறங்களே வந்து இன்னமும் தங்களை ஏதோ அவர்களால் உயர்ந்தவர்கள் போலவும் அவர்களால் நல்லவர்கள் போலவும் நடிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனாலும் பார்த்தேன், மிகவும் மோசமான துஷாதரன் போன்ற சாராயத்திலே உழைத்து களைத்து எல்லா வார்களிலும் லட்சக்கணக்காக உழைத்து களைத்து போய் கிடக்கிற ஆரம்ப சேர்ந்த ஒருவர் வந்து லஞ்ச ஊழலை ஒழிக்கிற கட்சிக்கு கூட்டம் நடத்துகிறார். கேட்டு பாருங்கள், batticaloa ப்பிலே மிக மோசமான லஞ்சக்காரர். அந்த லஞ்சக்காரரோடு சேர்ந்து ஜேவிபி batticaloa ப்பிலே கூட்டம் வைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. அப்படியானவர்கள் வந்தும் இங்கு ஊழலை ஒழிக்க போகிறார்களாம் என்று பேசுகிற நிலைமைக்கு இந்த மாவட்டம் வந்துவிடக் கூடாது. ஆகையால் நாங்கள் நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியாக மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி தெரிவு செய்யப்படுகிறோம். ஆகையால் இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் எல்லோரும் தேர்தல் சாவடிக்கு சென்று வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று அந்த பெரிய பட்டியலை தூக்கி பாருங்கள். கீழே உண்டியல் இருக்கிறது, அதற்கு மேலே கத்திரிக்கோல் இருக்கிறது, அதற்கு மேலே கேஸ் சிலிண்டர் இருக்கிறது. அதற்கு மட்டும் புள்ளடிடுங்கள், மற்ற எந்த குழப்பமும் வேண்டாம். நீங்கள் வாக்களித்து ஜனாதிபதி ஆக்குங்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்களை கொண்டு நான் சொன்ன அனைத்து விடயங்களையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பை நானும் சுமக்கிறேன். தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியும் அதை பொறுப்பெடுக்கிறது. ஆகையால் எங்களுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். வாக்களித்து ஒரு சிறந்த நாட்டையும் சிறந்த மாகாணத்தையும் சிறந்த கிராமங்களையும் கட்டியெழுப்ப உதவி செய்யுங்கள் என அனைவருக்கும் அன்பாக அழைப்பு விட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.